உலகத்திலேயே நீ பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய சைஸ் பலூன் நீ பாத்திருக்கியா?
எங்க?
நான் வச்சிருக்கேன்.
எங்க?
கீழ இது ஒரு தடவை தான் காட்டுவேன், பார்த்து ஓடி போயிடணும்.
காட்டுங்க. ஐயோ, எத்த சோடு!
அந்த சோடு தான்.
பேக் சைடு ஓகே. முகத்தை பார்த்து முடிவு பண்ண வேண்டியதா நம்ம வேலை. எப்படி?
அம்மா பண்ணாரி அம்மா தாயே. ஐயோ அம்மா.
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆர்ம்ஸ் பாத்தியா?
அண்ணி
இப்ப நீ எதுக்கு அவள அண்ணின?
நீங்க அடிக்க போறீங்க, அப்ப அண்ணி தானே? இந்த மண்ணில் பிறந்த மாணிக்கம்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
எப்படா இருக்கு?
அண்ணே சூப்பர்ண்ணே, முரட்டு சேவலால இருக்கு.
நள்ளிரவு விடியும் மட்டும்.
இது மட்டும் குறைச்ச மாரி இல்ல, குறைச்ச மாரி குறைச்ச மாரி.
மூஞ்சியும் முகர கட்டைங்க. இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
நானும் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டே இருக்கேன், அந்த மாஸ்கோடயே ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கா. எப்போ தான் அந்த மாஸ்க்கை கழட்ட போகிறாளோ தெரில. இந்த ரேமஸ் ஸ்டடியை கூட அவர் மூஞ்ச காமிச்சிட்டாரு மாஸ்க்கு கழட்டி. ஆனால் இவா இது வரைக்கும் அவள் மூஞ்ச காமிச்சதே இல்லை. நீங்கள் யாராட்டும் இவா மூஞ்ச பார்த்துருக்கீங்களா?
இப்படி கேளு. சொல்லுடிய கருப்புட்டி
தெரியாது.
ஓ நோ.
டேய்
அடியே ஒத்த தாமர என் வாழ்வில் வந்த தேவத, உனக்கு நான் தங்க தாலிய கட்ட வாடிய தங்க தீவுல.
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு பாப்போம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு பாப்போம், சாத்திக்கிட்டு காத்திக்கிட்டு.
இவங்களோட ரீல்ஸ் வந்து நிறைய ரீல்ஸ் பார்த்துட்டேன். ஆனால் எந்த ஒரு ரீல்ஸ்லையும் இவங்க கொஞ்சம் கூட சிரிச்சதை நான் பார்த்ததே இல்லை. சிரிக்கும், ஆனால் லைட்டாக சிரிக்கும், பல்லு தெரியாத மாதிரி மட்டும் சிரிக்கவே தெரியாது. எல்லா ரீல்ஸ்லையும் இதையே சிரிச்சிட்டு போயிடும்.
அடியே சிரிடி, கொஞ்சமாட்டு பல்லு தெரியாத மாதிரி சிரிடி. உன்னோட சிரிப்பை நாங்க பார்த்தே ஆகணும், சிரிடி.
நைஸ்.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
நான் ரெட்டோட அழகில்ல, ரெட்டோட டான்ஸ் அழகா ஆட மாட்டேன். நானே அக்செப்ட் பண்றேன். என்ன தயவு செய்து விட்டுறா.
இப்படி உண்மையை நீங்களே அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் எதுக்கு வன்முறையை கையில் எடுக்க போகிறேன்? நீங்களே சொல்லுங்கள், நான் எதுக்கு வன்முறையை கையில் எடுக்க போகிறேன்? நான் பாடல அமைதியாக போயிடுவேனே.
எனக்கு எதுக்கு பாராட்டு விழா? நான் அப்படி என்ன செஞ்சிட்டேன் என்ன செஞ்சிட்டேன்னு கேக்குறேன். நான் என் கடமையை தானே செஞ்சேன்.
என்ன இது?
அடடடடடடா, நம்ம சொந்தத்திலயும் இவ்வளவு அழகான பொண்ணுங்களா இருக்காளுங்களா?
உங்க கூட டான்ஸ் ஆட நாங்களும் வரலாமா?
தாராளமா, இவனை தவிர யார் வேணாலும் வரலாம்.
இந்த பொண்டாட்டிக்காரி ஊருக்கு போயிட்டான்னு புருஷங்காரெல்லாம் செலிப்ரேஷன் பண்ணுவானுங்க தெரியுமா? அதே மாதிரி புருஷங்காரன் ஊருக்கு போயிட்டான், தொலைஞ்சு போயிட்டான், அதனால செலிப்ரேஷன் பண்ணுறாங்களா இல்லாட்டா வேறு எதுக்காட்டும் டான்ஸ் ஆடுறாங்களா? ஒரு மயிரும் தெரியல. சைடில் ஏதாட்டும் எழுதி ஓட்டுங்கடா என்ன நடக்குன்னு, நாங்களே ஒன்று முடிவு பண்ணிட போகிறோம்.
அன்பு அதிகமானி தான் அந்த ஒருமையில் பேசுகிறேன் தவிர வேற ஒன்றும் இல்லை.
கட்டி போட்டு நானும் வேலை காட்டுவேன்.
அதுக்கா அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
நீங்க சொல்லிட்டாச்சு, என்னை பார்த்தா பாவம் இல்லையா?
சொன்னா கேளு, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டே.
கண்ண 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 உருட்டி உருட்டி என்ன மிரட்டுனா நான் என்ன
என்ன ஏன்டா இப்படி அழகா படைச்ச ஆண்டவா?
உண்மையாகவே அந்த கண்ணாடிக்கு மட்டும் பேசுகிற சக்தி இருந்துச்சுன்னா என்னமா சொல்லியிருக்கோம்? ஏம்மா தாயே, நீ உண்மையாகவே அழகாக தான் இருக்க, ஆனால் என்ன அறிவு தான் இல்லை. கையில் ஃபோனை வச்சுக்கிட்டு கண்ணாடி முன்னாடி வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்க, பைத்தியமா நீ அப்படின்னு கண்டிப்பாக கேட்டிருக்கோம்.
ஒன்றும் இல்லை கண்ணு, உங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை கண்ணு, உங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
முதல்ல வந்து காலேஜில் படிக்கிற பசங்கள்லாம் கடவுளே அஜித்தே அப்படின்வாங்க. ஆமாம், அதை அப்படியே டோட்டலாக சேஞ்ச் வர கடவுளே திவாகரே.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும்.
இதெல்லாம் கேட்கும்போது அஜித் ஃபேனாக இல்லாத எனக்கே செம காண்டாகுது. நம்ம அஜித்தை உண்மையாகவே அஜித்தே கடவுளே கடவுளே அஜித்தேன்னு அந்த மனுஷனை உண்மையாக கூட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு உண்மையாகவே ரியலாக ஃபேன் இருக்குது. ஆனால் இவனுக்கு இவனை மனுஷனாவே அவனை மதிக்கல, இதில் கடவுள்னு வேறு சொல்லுவாங்களாம். இப்படி சொல்கிறவனெல்லாம் இந்த கொரில்லா ஜெல் இருக்குமா, அந்த கொரில்லாக்குள்ளே தான் இவனை அடைச்சி போடணும்.
சார், சின்னம் கொண்ட சிங்கத்தை சிறையில் அடைச்சிங்கன்னா அது செல்லையே சிதைச்சிரும், பரவாயில்லையா?
யாரு செதடுவாங்கன்னு தெரியும், உள்ள போ.
அதுக்கு மேல உங்க இஷ்டம், நம்ம என்ன பண்ண முடியும்?
புரியுதா? புரியுது. புரிஞ்சுக்க, தெரிஞ்சுக்க, கரெக்டா இருந்துக்க. கரெக்டா இருந்தா புரட்டா கரெக்டா.
ஆனா இப்ப சொன்னா பாத்துங்க, பச்சை பொய் சொன்னா பாத்தீங்களா, பச்சை பொய் அது.
நீ வந்து காட்ட வேண்டியதெல்லாம் காட்டிட்டு கடைசியில் பழியை தூக்கி பசங்க மேலே போட்டுருவ. ஏன்னா நீ ஆல்ரெடி அப்படி தானே போட்ட, நீனே எல்லாத்தையும் காட்டுவ. கடைசியில் பசங்க அப்படி பார்த்தாங்க இப்படி பார்த்தாங்கன்னு சொல்லி ஒரு ஐடியா போட்டு உடச்சிருவ. அதானே உன்னோட புத்தி.
வணக்கம்ப்பா, வணக்கம் வணக்கம். நான் தான் உங்க விஜய் பேசுறேன்.
ஆ நல்லா இருக்கீங்களா?
ஐயா வாய பாரு, வள்ளல்ல. நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நான் சூப்பரா இருக்கேண்ணா.
நீ ஏன்டா அழுவுற? இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்க?
ஆ வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்கண்ணா. சாப்பிட்டீங்களாண்ணா?
நான் சாப்பிட்டேன் நண்பா, நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
அண்ணா உங்க பிக் ஃபேனுண்ணா.
வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்க?
ஆ வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்கண்ணா. சாப்பிட்டீங்களாண்ணா?
நான் சாப்பிட்டேன் நண்பா, நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
அண்ணா உங்க பிக் ஃபேனுண்ணா.
அதாவது விஜயோட ஹேட்டராக இல்லாத எனக்கே இதை பார்க்கும்போது செம காண்டாக இருக்குது. அப்படி இருக்கும்போது உண்மையாகவே விஜய் ஹேட் பண்ணுறவங்களுக்குலாம் இதை பார்க்கும்போது எவ்வளோ காண்டாக இருக்கும். டேய் குட்டி விஜயா, நீ வந்து ஜாலியாக பண்ணுறேன்னு சொல்லி கிரிஞ்சு பண்ணி இங்கே நிறைய பேரை கடுப்பு தீர்ந்துக்க. இதுதான் உண்மை. இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை.
என்ன படிக்கிற?
Plus two.
என்ன போற?
இன்ஜினியர்.
மயிராவ.
பசி பசி காதலிக்குது, கண்ணு தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன்?
வாங்கம்மா, வீட்டுக்காரர் என்னம்மா பண்றாரு?
விளக்கு மறுப்பின்றாரு.
பின்னட்டும் பின்னட்டும்.
என்ன மனுஷன், உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
பசி பசி.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
வரட்டா. சேவை செய்யறதுக்கு பிறந்தவன் அந்த சினேக் பாபு.
பாடுறா, நம்ம ப்ரோக்கு எவ்வளோ பெரிய நல்ல மனசு அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா வந்தது பொண்ணுங்க, அதனால தான் போட்டு கொடுத்தாரு. இதே ஆம்பளை பையன் வந்திருந்தா நீனே போட்டுக்காட்டா மயிராண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டில் போயிருப்பாரு.
இருக்காதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா? நீங்க சொல்லுங்க, இருக்காதுன்னு நீங்க சொல்றீங்களா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.